அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல இன்றைய தினம் சோம பிரதோஷம். இன்றைய தினம் பல சிறப்புகளோடு இந்த சோம பிரதோஷம் வருவது ரொம்பவே சிறப்பு. திங்கட்கிழமையில் பிரதோஷம் வருவது சிறப்பு. அதிலேயும் இன்றைய தினம் சிவராத்திரியும் இருக்கு. இன்றைய தினம் இரவு நேரத்தில் சிவராத்திரி திதியும் வைத்து விடுவதனால சிவராத்திரியும் இன்றைய தினம்தான். அதாவது மாத சிவராத்திரி அப்படின்னு பேர். மாதா மாதம் நமக்கு சிவராத்திரிகள் வரும். ஆனால் நாம் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுகின்ற அந்த சிவராத்திரி பிப்ரவரி மாதத்தில், அதாவது மாசி மாதத்தில் வரும். அதை மட்டும்தான் நாம் கொண்டாடுவோம். ஆனால் மாதா மாதம் வருகின்ற சிவராத்திரி திதியும் மிகவும் சிறப்பு பொருந்தியது. இப்படி மாதா மாதம் வருகின்ற மாதிரி தான் மாசி மாதத்தில் வரும். அதைத்தான் நாம் மகா சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுவோம். அப்போது கிழமையும் ஈஸ்வரருக்கு உகந்த கிழமை, பிரதோஷமும் இருக்கு, அதுவும் ஈஸ்வரருக்கு மற்றும் நந்தி தேவருக்கு உகந்தது. அதோடு சேர்த்து சிவராத்திரி திதியும் இருக்கு. இப்படி எல்லாமே சேர்ந்து வருவதினால இன்றைய தினம் சிவாராதனை செய்வது மிகவும் சிறந்தது. பொதுவாக பிரதோஷம் நாளில் நாம் ஈஸ்வரரை மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்யும்போது கடன்கள் வெகு விரைவில் அடையும். ஒவ்வொரு நாளுமே நித்திய பிரதோஷம் அப்படின்னு இருக்கு. அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கின்ற காலம் நித்திய பிரதோஷம். இந்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றுவது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி 15 நாட்களுக்கு வருகின்ற பிரதோஷம் பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு பேர். பக்ஷம் அப்படின்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு பக்ஷம், ஒரு மாதத்திற்கு 2 பக்ஷங்கள் வரும். அதில் இந்த பிரதோஷம் பார்த்திங்கன்னா இந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது. அதிலேயும் தேய்பிறை பிரதோஷம் கடன் அடைவதற்கு உகந்தது. மகாலய அமாவாசையை முன்னிட்டு வருகின்ற பிரதோஷம் அப்படின்றதுனால கூடுதல் சிறப்பு. இத்தனை சிறப்புகள் இருக்கின்ற காரணத்தினால இன்றைய தின மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று நான் சொல்லுகின்ற இந்த ஒரு பொருளை நீங்கள் ஈஸ்வரர் கோவிலில் தானமாக தரும்போது கண்டிப்பாக கடன்கள் என்பது அடையும். பொதுவாகவே கோவிலுக்கு செல்லும்போது மற்றும் சிறு குழந்தைகள் இருக்கின்ற வீட்டிற்கு செல்லும்போது, குரு அவர்களை சந்திக்க செல்லும்போது வெறும் கை வீசிக்கொண்டு செல்லக்கூடாது. ஏதோ ஒன்றை நாம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும்.
அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற் போல. அப்போ கோவிலுக்கு செல்லும் போது தெய்வத்திற்கு உண்டான பொருட்கள், பிரதோஷம் அப்படின்னா அபிஷேகம் நந்தி தேவருக்கு ஈஸ்வரருக்கு ஒரே நேரத்தில் நடைபெறும். அதுதான் பிரதோஷத்தினுடைய சிறப்பு. அப்போது அந்த ஒரு அபிஷேகத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை வந்து நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த நேரத்தில் பால் மற்றும் தயிர், முடியல அப்படின்னா வெறும் பால் பாக்கெட்டு அல்லது நாம் வந்து கோமாதாவினுடைய பாலை கொண்டு போனால் ரொம்பவே சிறப்பு. அல்லது நமக்கு எது கிடைக்குதோ அதை கொண்டு போயிட்டு கொடுத்து நாம் வந்து அந்த அபிஷேகத்தை கண்டுகளிப்பது சிறந்தது. கடன் பிரச்சனையில் அவதிப்படுபவர்கள் எள்ளு சாதம் மற்றும் தயிர் சாதத்தை செய்து அங்கே கொடிமரத்துக்கிட்ட நாம் வந்து தெய்வங்களுக்கு நைவேத்தியம் வைத்தா மாதிரி தண்ணீர் விட்டு நைவேத்தியம் செய்து பாவனை செய்து வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்தால், ஒரு 10 பேருக்கு விநியோகம் செய்யுங்களேன், கண்டிப்பாக அந்த கடன் இருக்கக்கூடிய இடம் தெரியாத போயிடும். ஒரே பிரதோஷத்தில் இந்த மாதிரி செய்தால் போகுமா அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரதோஷத்தில் இந்த மாதிரி செய்தால் போகும், சிலருக்கு வந்து பல பிரதோஷங்கள் இந்த மாதிரி செய்ய வேண்டிய நிலை என்பது.
அதனால் எள்ளு சாதமும் தயிர் சாதமும் கடன் அடைவதற்கு உகந்த ஒரு பிரசாதம். இதை வந்து சனிக்கிழமையில் கூட நாம் கோவிலில், அதுவும் சிவன் கோவிலில் விநியோகம் செய்யும்போது கடன்கள் வெகு விரைவாக அடையும். அதனால் இன்றைய தினம் வந்து தயிர் சாதம் மற்றும் எள்ளு சாதத்தை கலந்துவிட்டு போயிட்டு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்யும்போது பல கூடுதல் சிறப்புகள் இன்றைய தினம் இருப்பதினால அந்த ஈஸ்வரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கண்டிப்பாக நமக்கும் நம் குடும்பத்திற்கும் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அற்புத பல வீடியோக்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.